இந்த சிம்ம ராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறும். ஒரு 48 நாட்களாக அதிசாரம் பெறப்போறார். அப்புறம் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு 72 நாட்கள் திருப்பியும் பழைய நிலைமைக்கு செல்லக்கூடிய காலம். இதில் நன்மை நடைபெறுமா சுவாமி? எனக்கு 12ஆம் இடத்துல வராரு. 12 என்று சொல்லக்கூடிய அயன சயன போகத்தில் வந்து உட்கார போறாரு. செல்வங்கள் வாரி வழங்கத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். இடைவிடாத அமைந்திருந்த பிரச்சனை, இடைவிடாமல் இருந்து வந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம், இதெல்லாம் குறைய போகுது. ரொம்ப டார்கெட் பண்ணிட்டு இருக்கு. உடம்பு சரி, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சம்பந்திச்சவங்க, கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் ஒரு டெம்பரவரியாக ஒரு மைனஸில் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ ப்ளஸ்ஸை கொடுக்க போகுது. ஆதாயத்தை தருகின்ற அமைப்பாக நம்மளால் எதையும் செய்ய முடியாத சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்கையான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க சிம்மராசிக்காரங்க. எதையோ என்னை பிளாக் பண்ண மாதிரியே ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்குதையா, எந்த சூழ்நிலையும் என்னால் சரியாக மூவ்மெண்ட் பண்ண முடியல. சிம்மராசின்னு சொன்னாலே அதிகப்படியான வீரியத்தன்மை உட்டவர்கள். அவங்களால 10 பேர் பொழைச்சாதான் இருக்கும். இப்போ நாமளே கை நீட்டி வாங்குற அளவுக்கு நம்ம நிலைமையெல்லாம் மாறிடுச்சு. உள்ள உடல் சார்ந்த பிரச்சனை கொடுத்துருக்கோம், இல்லை வீட்டை விட்டு நம்ம வெளியேற்றப்பட்டு தனிப்பட்ட முறையில் வாழறதுக்கான அமைப்புகள், பிள்ளைகளும் எல்லாம் பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கையா, அதான் சேருமான்னு தெரியல அப்படின்னு சொல்கிற எண்ணம் எல்லாம் சில பேருக்கு உண்டு. நாம் அதிலேருந்து வெளிப்படு வரும்னா கண்டிப்பாக வருவோம். கண்டிப்பாக அந்த காலம் எல்லாம் கொடுக்கறதுக்கான அமைப்பை இந்த அதிசார குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு கடகத்தில் அமர்ந்திருந்து நம்ம 12ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தாலும் சுகஸ்தானத்தில் அமரக்கூடிய காலத்தை பார்க்கின்ற இடமாக மாறும். 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 12 என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறதால இந்த வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பிணிகள் இருந்தால் அதில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். 12ஆம் இடத்துல உச்சம் என்று சொன்னாலே 12 என்பது அயன சயன போகம் அல்லவா. கல்வி தடையில் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த கல்வி தடையெல்லாம் இப்போ கொஞ்சம் விலகத்துக்கான காலம். ரொம்ப படிக்க முடியல, ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா, உடம்பு ரொம்ப படுத்துது, எழுந்துக்கவே முடியல. தினமும் திட்டி தான் அம்மா எழுப்புறாங்க, அப்பா எழுதுறாங்க, திட்டு தின்னா தான் படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. அவங்கெல்லாம் திருப்பியும் புத்துணர்ச்சியோடு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடும். உயர்நிலை கல்வி, பெரிய கல்வி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கான ஒரு பெரிய ப்ளஸ்ஸை கொடுக்கும். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ப்ளஸ்ஸை கொடுக்கும். நம்ம கொடுக்கறதெல்லாம் கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலன் சுவாமி. முழுமை பெறுமோ முழுமை பெறாத தசாபுத்தி தான் உயர்வனை தரும். பெரிய சுயஜாதகத்தில் இந்த கிரகங்கள் அந்தந்த நேரத்தில் பார்வை பதியும் பொழுதெல்லாம் தசாநாதனுடைய பேரில் பார்வை பதியும் போதெல்லாம் இந்த தசாபுத்தி வலுவாக நின்று ஆராய்ச்சி எடுத்து பெரிய லெவலில் வந்துடுவீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு உழைப்பு இது வரைக்கும் இல்லாத உழைப்பெல்லாம் இப்போ கொடுக்கும். ரவுண்ட்ஸிங்லேயே இருப்பேன். இது வரைக்கும் ரவுண்ட்ஸே இல்லைன்னா இனிமேல் ரவுண்டிங்கில் இருப்பீங்க. திடீர் அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும். திடீர் வரவுகளும் வந்து சேரக்கூடிய காலம். கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் ஓரளவுக்கு சைலண்ட்டாக போகும். என்ன சாமி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இந்த அஷ்டம சனியில் என்னால் மீட்டெடுக்கவே முடியல அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இப்போ இறைவன் பாணியில் செல்றதுக்கான பாணியெல்லாம் ஏற்பட போகுது. ஆன்மீக பயணம், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறது, இறைப்பற்ற மேலோங்க வைக்கிறது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் 18லேருந்து சனிக்கிழமையிலேருந்து அதிசார பயிற்சியின் மூலியமாக உடம்பு முதல்ல சுகம் அடையும்.
சுகமே இல்லைங்க போங்க, வாழ்க்கையே ரொம்ப வெறுத்துட்டுங்க, கடன்லேயே வாழ்ந்துட்டுருக்கேன், உடம்பு நோயும் படுத்துது, என்னால் முடியலை, இந்த மாதிரி விஷயத்திலேருந்து வெளிவரத்துக்கான காலமாகும் இந்த காலம். ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும் சாமி. நிறைய பெனிஃபிட்டான விஷயங்கள் கைக்கு வர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரும். ரொம்ப நாள் நிலுவையில் இருந்த தொகையெல்லாம் இப்போ வர்றதுக்கான காலம் தேடி வரும். இருந்த வேலை வாய்ப்புகள்லாம் திருப்பி தேடி வர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரும். தடைபட்டிருந்த செல்வங்கள் தானாக தேடி வர்றதுக்கான அமைப்பு, இளைய சகோதரன் சகோதரிகிட்ட இருந்த வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகிறதுக்கான காலம். உற்றார் உறவினரிடத்திலிருந்து வந்த பிரச்சனை, நம்மளை யாரும் வேணாம், நம்ம கூட வேலை செஞ்சவங்கெல்லாம் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க ஐயா, நம்பிக்கையோடு இருந்தவங்களாம் வேலை ஆட்களே இல்லாமல் போயிட்டாங்க, திரும்பி வரதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சுவாமி அப்படின்னு சொல்கிறவங்களாம் இனிமேல் கஷ்டத்தை சொல்ல மாட்டாங்க, பரவாயில்ல இதை ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்ற எண்ணத்துக்கு முதல்ல வருவாங்க. துணிச்சல், முதல்ல துணிச்சல் வரும். அந்த துணிவு வர்றதுக்கான அமைப்புகள் ஏற்கனவே. நொந்து போனட்டேன், நொந்தே போயிட்டேன், ரொம்ப பஜார் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர்கிட்ட. எப்படி தான் இதில் சமாளித்து எப்போ தான் எனக்கு முடியும் சாமி அப்படின்னு கேட்பாங்க நிறைய பேர்லாம். எப்போ தான் சாமி எனக்கு அஷ்டமத்து சனி முடியும், இதெல்லாம் நான் விடுபட்டு வெளியே வந்துடுவேன், நான் எங்கே சென்றாலும் பிரச்சனை ஆகுது, வாயை திறந்தாவே எடா கூடமாக நம்மளுக்கு வருது. இப்போ அதெல்லாம் மாற்றத்துக்கான காலமாக இந்த காலம் இருக்கும். ஓரளவுக்கு நன்மை பயக்கும். அந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் என்பது குறையக்கூடிய காலத்தை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். மைனஸ், ஏன்னா அவருடைய பார்வை சனி பகவான் மேலே பறித்தால அவரே சுபமாக மாறத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அப்போ அவருடைய தாக்கமும் நம்மளுக்கு குறையத்துக்கான அமைப்பாக சிம்மராசிக்கு இது நன்மை தருகின்ற அமைப்பாக மாறப்போகுது. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு, மீடியா சம்மந்தப்பட்ட ஒர்க் செய்கிறவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஆதாயத்தை தரும். தாயார் உடல்நலத்திலையும் தந்தையார் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும் ஐயா. தாயார் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கணும், தந்தையார் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாக சிம்மராசிக்கு இருக்குது. குறிப்பிட்ட ஆண்டுகளில் இருந்து வந்த இந்த உடல் தொந்தரவு, இடுப்பு வலி, கல்லீரல் பிரச்சனை, கணையம் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயம், இந்த அரிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் விடுபட்டு வெளியே வரும் மருத்துவத்தின் மூலியமாகவே. இந்த டெம்பரவரியிலே உங்களுக்கு அதெல்லாம் கெடுத்துரும். ஒரு சின்ன இடுப்பொலியிலே ரொம்ப பேஜார் பட்டு அந்த கருப்பு ரொம்ப உதிரம்லாம் அதிகமாக போயிட்டுருக்கையா, இதெல்லாம் நிற்குமா, எப்போ நிற்கிறது இல்லை, மாத்திரை எவ்வளோ தான் சாப்பிட்றது, எவ்வளோ தான் பண்ணுறது, எப்போ தான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறது, எப்போ தான் நமக்கு குழந்தை பிறக்கும், நிறைய பேருக்கு இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த முறை இந்த அதிசார பயிற்சியின் மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். சந்திரனோட வீட்டில் மருத்துவத்துக்கான அமைப்பு, உடம்பு சரியாயிடும். என்ன சொல்கிறேன், நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த குறைவற்ற செல்வம் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. துன்பத்திலிருந்து விடுதலை பெறப்போகிறோம். துன்பம் சார்ந்த விஷயங்கள், துன்பத்தால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், துன்பத்தால் ஏற்பட்டு வந்த பிளவுகள், இந்த மாதிரி குடும்பத்தில் தனித்தனியாக பிரிஞ்சு போயிட்டோம், எல்லாமே தனித்தனியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லை. சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனை, பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனை, பூர்வீகத்துக்கு நம்மளுக்கும் தள்ளிவிட்டு நாங்கள் வீட்டை விட்டே வெளியே வந்துட்டோம் சாமி, இதெல்லாம் விற்பனை ஆகும்னா விற்பனை ஆகும். அந்த வீடு விற்றலான்ங்கிற, அந்த நிலத்தை விற்றலான்ங்கிற நல்ல ஒரு அமைப்பு எனக்கு கிடைக்குமானா இந்த முறை இந்த அதிசார பயிற்சியில் உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அதுக்கான ஒப்புதல் கிடைக்கும். முதல்ல இந்த ஒரு டெம்பரவரியாக வந்தால் கூட அதுக்கான அமைப்புகள்லாம் கிடைச்சிட்டு நம்மளுக்கு ஓரளவுக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய காலம். வீடே இல்லாதவங்களுக்கெல்லாம் நிலத்தை வாங்கி போகிறதுக்கான அமைப்பு, ஒரு கால் கிரவுண்டாவது வாங்கி போடலாம் சாமி அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். இந்த 4ஆம் இடம் விருத்தி அடையும் போது உங்களுடைய பிரச்சனை, ஏன்னா அது 8ஆம் இடம் அல்லவா காலபுருஷ தத்துவத்துக்கு, நோயினுடையெல்லாம் விலகத்துக்கான காலம், துன்பத்திலிருந்து விடுபடுவது. ரொம்ப நாளாக இருந்து வந்த பிரச்சனை, தேவையில்லாத எண்ணத்தை உருவாக்கின்னு வந்த பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, இந்த நல்ல நல்ல விஷயங்கள் மாற்றத்துக்கான அமைப்புகள் தேடி வரும், தேடி வரும், தேடி வரும். ஓரளவுக்கு பரவாயில்ல சுவாமி, எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அப்போது நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். எது சமாளிச்சிட்டாவே நல்ல விஷயம் தானே. சமாளிக்கின்ற திறமை பெறுகின்ற அமைப்பாக சிம்மராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி மேன்மையை தரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.